Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழ் விடுகதைகள் பகுதி பதினான்கு. இன்னைக்கு ஒரு பத்து விடுகதைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping application. So இந்த ஆப் மூலிமா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் மற்ற ஆன்லைன் ஆப்போட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாகவும் அதோட அவங்களோட சர்வீஸுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வித்தின் செவன் டேஸில் உங்களுக்கு டோர் டெலிவரி ஆகிடும். இந்த ஆப்க்கான லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்லுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள். கல்லுக்கும் முள்ளுக்கும் அஞ்சாதவன் பள்ள நீரைக் கண்டு பதை பதைக்கிறான். அது என்ன? நெருப்பு. தாழ்பால் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு. அது என்ன? கண் இமை. காலடியில் சுருண்டிருப்பாள், கணீர் என்று குரலிசைப்பாள். அவள் யார்? மெட்டி. வித்தில்லாமல் விளையும், வெட்டாமல் சாயும். அது என்ன? வாழை. அடர்ந்த காட்டின் நடுவே ஒரு பாதை. அது என்ன? தலைவகுடு. வண்ணப்பட்டு சேலைக்காரி, நீலவண்ண ரவிக்கைக்காரி. அது என்ன? மயில். அறிவின் மறுபெயர் இரவில் வருவது. அது என்ன? மதி. வேகாத வெயிலில் வெள்ளையப்பன் விளைக்கிறான். அது என்ன? உப்பு.
வெட்டி கொள்வான் ஆனாலும் ஒட்டிக்கொள்வான், அவன் யார்? கத்திரிக்கோல். தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான், அவன் யார்? இளநீர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்து மகிழுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாம் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் மூணு விடுகதைகள் கேட்டிருக்கேன். விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.